வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை அலங்காநல்லூர் கீழக்கரை கிராமத்தில் அமைஞ்ச ஜல்லிக்கட்டு மைதானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இதற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. சரி வாங்க, இந்த அரங்கத்தை ஏற்படுத்தினதுக்கான காரணத்தை பற்றி பார்க்கலாம். வருஷா வருஷம் மதுரை ஜல்லிக்கட்டு அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அப்படின்றது வேர்ல்ட் ஃபேமஸ். இதில் கிட்டத்தட்ட ஆயிரம் காளைகள் வருஷா வருஷம் வாடிவாசல் வழியாக திறந்து விடுறாங்க. இந்த ஆயிரம் காளைகளை அடக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் வீரர்கள் களம் இறங்குறாங்க. இந்த போட்டியை பார்க்கறதுக்கு வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஊரில் கூடுறாங்க. என்னதான் இது வேர்ல்ட் ஃபேமஸாக இருந்தாலும் இதற்குன்னு தனியாக ஒரு திடல் கிடையாது. இந்த போட்டியை பார்க்கறதுக்கான விஐபிஸ்க்கு மட்டும் கேலரிஸ்ல இடம் கொடுப்பாங்க. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்கறதுக்கு உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லாமல் சில ஃபாரினர்ஸும் வருவாங்க. அப்படி வரக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கோ அல்லது உள்ளூர் மக்களுக்கோ இந்த போட்டியை உட்கார்ந்து பார்க்கறதுக்கான வசதிகள் எதுவுமே கிடையாது. இதுக்காக ஒரு தனியான விளையாட்டு திடல் அமைக்கணும் அப்படின்றது தான் இதுக்கான காரணம். ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கிறதுக்கான விளையாட்டு திடல் அமைக்கப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு ஒரு நாள் அறிவிப்பு செஞ்சாரு. அது அறிவிப்போட மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் செலவு பண்ணி கீழக்கரை கிராமத்துல ஜல்லிக்கட்டுக்கான விளையாட்டு திடலை ஏற்பாடு பண்ணாங்க. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு திடல் அறுபத்தி ஆறு ஏக்கர்ல அமைஞ்சிருக்கு. January twenty four two thousand twenty four அன்னைக்கு காலையில பத்து மணி அளவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாரு. சரி வாங்க, இந்த விளையாட்டு அரங்கத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றதை பார்ப்போம். இந்த விளையாட்டு அரங்கம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பார்வையாளர்கள் உட்கார்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்குற அளவில் இருக்கு. இந்த அரங்கம் த்ரீ டயர் சிஸ்டத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது பார்வையாளர்கள் மாடம் அப்படின்றது மூன்று அடுக்காக கட்டப்பட்டிருக்கு. இந்த அரங்கத்தில் வேற என்னென்ன இருக்குது அப்படின்னா, மியூசியம் இருக்குது, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் வெட்டினரி ஹாஸ்பிட்டலும் இருக்குது, லைப்ரரி இருக்குது, மாடுபிடி வீரர்கள் தங்குறதுக்கான அறை வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புல்வெளி தோட்டம் இருக்குது. இதெல்லாம் அமைஞ்சிருக்கக்கூடிய பரப்பளவு எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு சதுர அடி. இந்த விளையாட்டு திடலை திறந்து வச்ச அன்னைக்கு போட்டிகள் நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க. போட்டி திடல் திறந்ததுக்கு அப்புறம் ஐநூறு காளைகள் களமிறங்குச்சு. அதை பிடிக்கிறதுக்கு முந்நூறு மாடுபிடி வீரர்களும் களமிறங்கினாங்க. முதல் பரிசு வாங்கக்கூடிய காளை மற்றும் வீரருக்கு ஒரு தார் ஜீப் பிரசன்ட் பண்ணுவாங்க. செகண்ட் பிளேஸ் வரக்கூடியவங்களுக்கு ஒரு டூ வீலர். அண்ட் இந்த போட்டியில் ஜெயிச்ச வின்னர்ஸ் எல்லாத்துக்குமே தங்க காசு மற்றும் வெள்ளி காசு பரிசாக கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.